ஆஸ்திரேலியாவில் இருந்து சின்ன பையனை கூட்டி வந்து அடிக்க விட்ட டெல்லி கேபிட்டல்ஸ், லக்னோ படுதோல்வி. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி 167 ரன்கள் சேர்த்தது. அந்த அணி 94 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகள் இழந்து மோசமான நிலையில் இருந்தது. பின்னர் 167 ரன்கள் என்ற ஸ்கோரை எட்டியிருந்தது. ஆனால் அடுத்து பேட்டிங் செய்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஆஸ்திரேலிய உள்ளூர் பேட்ஸ்மேனான ஜேக் ஃப்ரேசர் என்ற 22 வயது இளம் வீரரை களமிறக்கி சேசிங்கை வேகமாக முடித்தது. ரிஷப் பண்டும் அதிரடி ஆட்டம் ஆடி அணியின் வெற்றிக்கு காரணமாக இருந்தார். லக்னோ அணியின் பேட்டிங்கில் குவிண்டன் டி காக் 19, KL ராகுல் 39, தேவ்டப் படிக்கல் 3, மார்கஸ் ஸ்டோனிஸ் 8, நிக்கோலஸ் பூரன் 0, தீபக் ஹூடா 10, குருணால் பாண்டியா 3 ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினர். 94 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்தது அந்த அணி. மிக மோசமான இந்த பேட்டிங் சரிவை அடுத்து ஆயுஷ் பத்தோனி, அர்சத் கான் 8வது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்தனர். இவர்கள் இருவரும் கடைசி 7 ஓவர்கள் முழுவதும் நின்று பேட்டிங் செய்து கூட்டணியாக 73 ரன்கள் சேர்த்தனர். பத்தோனி 35 பந்துகளில் 55 ரன்கள் சேர்த்தார். லக்னோ அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 167 ரன்கள் சேர்த்தது. குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். கலீல் அகமத் 2 விக்கெட்டுகளும் இஷாந்த் சர்மா 1 விக்கெட்டும் வீழ்த்தினர். குல்தீப் 9 பந்துகளில் 3 விக்கெட்டுகள் வீழ்த்தியது போட்டியின் திருப்புமுனையாக அமைந்தது. அடுத்து டெல்லி அணி சேசிங்கில் எங்காவது தவறு செய்யும் என எதிர்பார்த்தது லக்னோ அணி. ஆனால் துவக்க வீரர் டேவிட் வார்னர் 8 ரன்களில் ஆட்டமிழந்த பின் களத்திற்கு வந்த இளம் அதிரடி பேட்ஸ்மேன் ஜோக் பிரேசர் தனது முதல் IPL போட்டியில் இரண்டாவது பந்திலேயே சிக்ஸ் அடித்து தெறிக்கவிட்டார். உள்ளூர் ஒருநாள் போட்டிகளில் அதிவேக சதமடித்து சாதனை படைத்திருந்த ஆஸ்திரேலிய வீரர் ஜேக் பிரேசர் லுங்கி நிக்கிட்டிக்கும் பதில் மாற்று வீரராக டெல்லி அணியில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் 35 பந்துகளில் 55 ரன்கள் சேர்த்தார். rishabhpant 24 பந்துகளில் 41 ரன்கள் சேர்த்தார். 18.1 ஓவர்களில் எல்லாம் டெல்லி அணி இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.